பல்வேறு வகையில் மோடிக்கு தனக்கு எதிர்காலம் இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் இப்படி உளறல்களும் பிதற்றல்களும் புலம்பல்களும் மோடிக்கிட்ட இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. அவர் கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டு போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி திருட்டு பசங்கள்லாம் மோடியாகவே இருக்கிறாங்கன்னு சொன்னார். உடனே அவருடைய பதவியை பறித்து இதை பண்ணி எல்லாம் பண்ணி பத்து நிமிஷத்தில் எல்லாம் முடித்து தேர்தலே நிற்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அவ்வளோ வேகமாக இருந்தாங்க. தமிழர்களை திருடன்னு சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் கண்டுக்குவார். அவர்கிட்ட ஒழுங்காக கேட்டிருந்தா அவர் நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லியிருப்பார். நீ தான் திருடன்னு சொல்லிட்டதுக்கப்புறம் சரி கண்டுபிடி, நான் தான் திருடன்னு சொல்கிறேன், கைது பண்ணி கண்டுபிடின்னு கேட்டார். இப்போ அவங்க பொறுப்பு அமித்ஷா கிட்ட வந்துடுது. அவர் தான் பதில். நந்தன் வந்து பட்டியல் இனத்தவருடைய ஆலய பிரவேசத்தை தடுக்கிறதுக்கு அவரை கடவுள் மாதிரி காட்டி, அவரை அற்புதங்கள் செய்கிறவர் காட்டி, அப்படியே ஜோதியில் கலந்தார்னு காட்டி கொண்டு போயிட்டாங்க. ஏறத்தாழ அந்த நிலைமைக்கு மோடியை கொண்டு போயிட்டு இருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ வந்து பாஜகவினர் வந்து ஒடிசாவில் பரப்புரையெல்லாம் மேற்கொண்டுட்டு வராங்க. அந்த பரப்புரை வந்து இப்போ தமிழ்நாட்டு அளவில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே பார்க்கலாம். இப்போ மோடி அவர்களோட அந்த பேச்சு வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து இவர் திருடர்னு சொல்கிறாரு, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து இப்போ தமிழ்நாடு சைட்லேருந்து, அதாவது முதல்வரே வந்து கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு போயிருக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் இதை வந்து கவனிக்கணும். தேர்தல் ஆணையம் நேர்மையாக இல்லைங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ராகுல் காந்தி அதென்ன குஜராத்தில் இருக்கிற எல்லாருமே மோடியாகவே இருக்கிறாங்க, இந்த ம திருட்டு பசங்கள்லாம் மோடியாகவே இருக்கிறாங்கன்னு சொன்னார்.
மோடியாக இருக்கிற
உடனே அவருடைய பதவியை பறித்து இதை பண்ணி எல்லாம் பண்ணி பத்து நிமிஷத்தில் எல்லாம் முடித்து தேர்தலே நிற்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அவ்வளோ வேகமாக இருந்தாங்க. தமிழர்களை திருடன்னு சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் கண்டுக்குவார். ஒரு வகையில் ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் எனக்கு ஒரு ச மகிழ்ச்சி இருக்குது. எப்படின்னா, ஆக இவங்க வந்து நம்மளை பிரித்து விடுறதுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. திராவிட நாடு கோரிக்கை நாங்கள் கேட்காமலேயே மோடி கொடுத்து விடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. இந்திய மலைக்கு கீழே அவங்க கட்சி இல்லை. அதனால் அவருக்கு மோடி நம்மளை பிரித்து விட்டா நமக்கு நல்லதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டதுனால விளைவு தான் தமிழர்களை மாத்திரம் இல்லாமல் தென்னாட்டையே அவர் வந்து கேவலமாக பேசிக்கிட்டு வர்றார். அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கணும். இது இங்கே இருக்கிற பாஜக கூட்டம் ஒன்று இருக்குது, அது எப்படி அதெல்லாம் ரியாக்ட் பண்ணுது, அதுக்கு என்ன சப்பக்கட்டு கட்ட போகுது, அவங்க ஆதரவு அந்த ஊட அச்சு ஊடகங்கள் இருக்குது, அவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கங்கிறத பார்க்கணும்.
அதான் இப்போ இந்த ஜெகநாதர் கோவில் அந்த சாவி வந்து தொலைஞ்சதுல இருந்து பட்நாயக் வந்து வாயே திறக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அமித்ஷா சைட்ல இருந்து வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அவர் பதில் அளிக்காத நிலையில வந்து V K Pandian அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து சாவியை பற்றி நாங்கள் தான் என்னால் தான் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்கிறத வந்து பாஜகவினர் வந்து தொடர்ந்து விமர்சிச்சுட்டே இருக்கிறாங்க.
அவர் என்ன பதில் என்ன சொன்னார்?
அதாவது இப்போ பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இந்த சாவி தொலைஞ்சது தான்.
ஆ
இப்போ இந்த சாவியை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து தொலைஞ்சிருக்கு, தொலைஞ்சதாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் தான் கண்டுபிடிக்கலல்ல, அப்போ வந்து முதல் பிரதமரே வந்து கண்டுபிடிச்சி தர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுவும் வந்து பெரிய சர்ச்சையாக ஆகி பாஜக சைட்லேருந்து நிறைய பேர் அதுக்கான ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னா சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் அவரோட இந்த ரிப்ளைவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த ரிப்ளைனா அவர் அதே இப்போ வந்து கச்சத்தீவு வந்து பேசினார் இல்லை, கச்சத்தீவு மீட்போம் அப்படி இப்படின்லாம் பேசினார். ராஜபக்சே தானே வந்து உன்னுடைய பதவி, உன்னுடைய பட்டாபிஷேக விழாவுக்கு அவர் தானே வந்தார். அன்னைக்கு நீ கேட்டிருக்கலாமே, கச்சத்தீவை கொடு அப்படின்னு கேட்டிருக்கலாமே. அதுக்கு அடுத்தபடி இலங்கையில் வந்து பொருளாதார நெருக்கடி வந்தபோது நீ காசு கே உதவி கேட்டாங்க. கச்சத்தீவு எங்களுக்கு கொடுத்தாக்கா நான் உதவி செய்கிறேன்னு நீ சொல்லி வாங்கியிருக்கலாம்ல. அதெல்லாம் ஏன் வாங்கலை? இது மாதிரி பல கேள்விகள் இருக்குது. மோடிக்கிட்ட கேட்க, மோடியினுடைய விவகாரங்கள் எது எடுத்தாலுமே ஆயிரக்கணக்கான கேள்விக்கு அவர் தான் பதில் சொல்லணும். அதனால தான் பத்திரிகைக்காரர்களை அவர் பார்க்க மாட்டேங்கிறாரு, டிவியில் கூட வர மாட்டேங்கிறாரு, ரேடியோவில் எது தான் மூஞ்சே பார்க்க காட்டாமல் பார்க்கக்கூடிய அசரீரி மாதிரி இருக்கக்கூடிய ரேடியோவில் தானே வர்றாரு, மன் கி பாத்துன்னு வர்றாரு. அப்படி மக்களை கிட்ட பயந்து ஓடி ஒதுங்குற ஆசாமிங்க அவர். அவர்கிட்ட போய் எந்த கேள்வி கேட்டு என்ன பதில் வரும்போது, இந்த சாவியை கண்டுபிடிக்க வேண்டியது உன்னுடைய பூரி ஜெகநாதருங்கிறது வந்து இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு ஸ்தலம். அதனுடைய சாவி காணோம்னாக்கா உள்துறை அமைச்சர் அதை இது பண்ணியிருக்கணுமில்ல, நடவடிக்கை எடுத்திருக்கணுமில்ல, ஏன் எடுக்கலை? எங்கேயோ நடக்கிற மணிப்பூரில் போய் என்னென்ன அட்டகாசம் பண்ணி பெண்களை நிர்வாணப்படுத்தி கூட்டு வர அளவுக்கு உனக்கு சாமர்த்தியம் இருந்தது. உனக்கு கீழே இருக்கிற இந்த ஜெகநாத்தில் ஆலயத்தில் நடந்திருக்கிற அது இந்துத்துவா பேசுகிறேன், ஒருவேளை இப்படி இருக்குமோ? ஜெகநாதர் ஆலயங்கிறது வந்து வைணவ தலம். அது
வைணவர் தலம் தான், ராமம்.
வைணவ தலம், வைணவ உன்னுடைய வைணவ தலத்தை மல தலமாச்சு, அதுக்கு நீ காப்பாற்ற வேணாமா? ஏன்னா நீ இந்துக்களே ரெண்டாக பிரித்தவன். ராமர் கோயிலை கட்டின, சிவனை விட்ட, முருகனை விட்ட. முருகன் உங்களுக்கு தெரிய கிடையாது, சிவனும் கிடையாது. சைவர்களை நீ வந்து ஒதுக்கிட்ட, வைணவர்களை மாத்திரம்தான் நீ ஆதரிக்கிற. அப்படி இருக்கும்போது உன்னுடைய வைணவ தலமான மிக முக்கியமான தலமான ஜெகநாதர் ஆலயத்துக்கு அதனுடைய சாவி காணாமல் போனதுக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். ராமர் கோவில் கட்டதை விட இந்த சாவியை கண்டுபிடிச்சிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பாக இல்லையா? அதையே செய்யலை. இது மாதிரி பல கேள்விகள் இருக்குது. அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல மாட்டார். அவருக்கு தெரியவும் தெரியாது, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு தெரியாது. ஏதோ குருட்டு போன விட்டத்தில் தாவன கதையாக பிரதம மந்திரி பதவியில் வந்து உக்காந்துட்டார். இன்றைக்கி வரை அவர் எந்த வாதத்துக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு, எந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லியிருக்கிறாரு, எந்த ஒரு கேள்விக்கு நான் ஒழுங்கான பதில் சொல்லியிருக்காரு, சொல்லுங்க பார்க்கலாம். அவர் பப்புன்னார் ராகுல் காந்தியை. நாடாளுமன்றத்தில் அவரை போ மானத்தை வாங்கி எடுத்தார் ராகுல். வாயை திறக்க முடியாமல் அப்படியே இடிஞ்ச புளி மாதிரி உக்காந்துருந்தார்.
நாடாளுமன்றத்துக்கே ஏன் வரதில்லை? கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், பதில் சொல்ல தெரியாது. இப்படிப்பட்ட ஆளுக்கிட்ட என்னத்தை பண்ண முடியும்? அதான் சொல்கிறேனே, ஏதோ ஒரு ச குருட்டு போன வீட்டை திறந்தாங்க, அதான் அதிர்ஷ்டம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் அவருடைய பதிலுக்கு நம்ம பாண்டியன் க்ளீனாக சொல்லிட்டாரு. நீ ஏன் கண்டுபிடிக்கிறேன்னு கேட்டதுக்கு பதில் இல்லை. ஒரு தடவை அப்படி தான் அதிமுகவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏதோ ஒன்று க கணக்கு கேட்குறத பற்றி ஏதோ சொல்லும்போது நாஞ்சில் மனோகரனை தான் பதில் சொல்ல சொன்னாங்க. பதில் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதை இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடையாது அப்படின்னாரு. அவ்வளோதான் பதில். அது மாதிரி தான் இது. இப்போ ஒரு எக்கச்சக்கமான ஒரு கொண்டு போய் என்ன கார்னர்டு ஹிம்பாங்க, மூளையில் தள்ளி அப்படியே அமைக்க பிடிச்சிட்டாங்க. பதில் சொல்ல தெரியல, பதில் கிடையாதுங்கிறது தான். ஆக அவங்களால சமாளிக்க முடியல, எதிர்கட்சிகளை சமாளிக்க முடியல, மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க.
அது கேள்விகளை வந்து அவங்களுக்கு எதிர்கொள்ள முடியாததுனால இந்த கேள்விக்கு பதில் இல்லை, சொல்ல முடியாது.
பதில் இல்லைங்கிறத மெ மிரட்டுறாங்க, அவ்வளோதான். மிரட்டலுக்கு போயிட்டாங்க. இது ஒரு கேட்டு தொலைச்சி போடுறாங்க. அது மாதிரி தான்.
இப்போ வந்து நவீன் பட்நாயக் அவர் தான் வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வாதம் அவங்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ V K Pandian அவர்கள் வந்து கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு வந்து சரி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சா உங்களுக்கு தான் இவ்வளோ பவர் இருக்குல்ல, அப்போ வந்து பிரதமரே கண்டுபிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதுக்கப்புறம் அந்த கோவிலோட சாவி கிடைக்கப்படுமா? எப்படி அந்த அறையோட சாவி?
யார் திருடிட்டு போனாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை பத்மநாப சுவாமி கோயில் மாதிரி இதுலேயும் ஒரு நிலவரைகள் இருந்து அதில் பல கோடிக்கணக்கான பலாயிரக்கணக்கான கோடி செல்வங்கள் இருக்குதோ என்னமோ. இவங்க என்ன பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு? இவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க, இவங்க தானே சொல்லணும் பதில். பாண்டியனும் சொல்லணும், ஏன்னா சீஃப் செக்ரட்டரி இருந்திருக்கார், அவர் சொல்லணும். அந்த ஒரு வகையில் பார்த்தா அவர் தான் பதில் சொல்லணும். இந்த சாவி எங்கே போச்சுங்கிறதுக்கு பொறுப்பு அவர் எடுத்துக்கணும். அவர் த திருடு போனதே இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ கண்டுபிடின்னு அவர் விட்டார். அவர் வந்து ஒழுங்காக கேட்டிருந்தா அவர் நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லியிருப்பார். நீ தான் திருடுனேன்னு சொல்லிட்டதுக்கப்புறம் சரி கண்டுபிடி, நான் தான் திருடேன்னு சொல்கிறேன், கைது பண்ணி கண்டுபிடின்னு கேட்டார். இப்போ அவங்க பொறுப்பு ராஜ்நாத் இவர் அமித்ஷா கிட்ட வந்துடுச்சு, அவர் தான் பதில் சொல்லணும்.
அதான் இப்போ பிரதமர் அவர்கள் வந்து அந்த பரப்புரையில பேசும்பொழுதே கூட தமிழ்நாட்டுக்கு அந்த சாவி போயிடுச்சு, தமிழ்நாட்டில் தான் அங்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அப்போ தமிழ்நாட்டை சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அது தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு தெரியுது இல்லை, அப்போ எந்த வீட்டில் இருக்குதுன்னு தெரியுமில்ல. ஒருவேளை அண்ணாமலை வீட்டில் தேடி பார்த்தா கிடைச்சாலும் கிடைக்கலாம், சொ சொல்ல முடியாது.
இல்லை, அது இந்த விஷயத்துக்கு வந்து அண்ணாமலையுமே பதில்லாம் பே சொல்லியிருக்கிறாரு. அவர் தமிழ்நாடுன்னு வந்து தமிழ்நாட்டை வந்து சொல்லலை, அவர் வந்து வி கே பாண்டியனை தான் வந்து சொன்னாரு.
என்ன சொல்லியிருக்காரு
இப்போ தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனைக்கான விஷயமே வந்து நீங்கள் இப்படி பார்க்கவே கூடாது, அவர் வி கே பாண்டியனை தான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுறாருன்னு சொல்றாரு.
அதை வந்து அண்ணாமலை சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வந்து பிறப்பால் தமிழர்னா இருந்தாலும் அவர் கன்னடக்காரர். அவர் அப்படி தானே சொல்லியிருக்காரு, నేను கன்னடகானு அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
அதனால் அவர் சொல்லக்கூடாது, அந்த கட்சியில் வேறு யாராவது சொல்லலாம். வானதி சீனிவாசன் இந்த மாதிரி யாராவது பதில் சொல்லலாம். அண்ணாமலை சொல்லக்கூடாது, ஒரு கன்னடக்காரன் அதை பற்றி சொல்லக்கூடாது. தமிழர்களை பற்றி கேவலமாக பேசியிருக்கிறதுக்கு தமிழர்கள் தான் த தமிழ்நாடு பாஜக த ஆட்கள் தான் பேசணும். கன்னடக்காரனாக இருக்கிற ஒரு ஆள் பேசக்கூடாது. அதனால் அவருடைய பதிலை நம்ம ஏற்றுக்க முடியாது. அது பாண்டியன்றது, பாண்டியன்ற பேரே வந்து தமிழ்நாட்டுக்கு உரியது. வரலாறு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே இருந்த இனம் அது. மன்னர்கள் அவங்க சங்க இலக்கியங்கள்லாம் அந்த அதெல்லாம் ச சங்க காலமெல்லாம் எடுத்திங்கன்னா கிறிஸ்து பிறப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே ராஜாக்களாக இருந்தவங்க. பாண்டியன்னாவே தமிழன் தான் அர்த்தம். ஆனால் அண்ணாமலைக்கு அது தெரியாமல் இருக்கிறது ஆச்சரியம். ஏன்னா அவர் தன்னை கன்னடக்காரன் சொல்கிறார், அவருக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆச்சரியம். அதனால தான் பாண்டியன் சொன்னால் தமிழன் இல்லைன்னு ஒரு பேச்சு இருக்கார். அதுதான் அதுக்கு அர்த்தம் தான். அவர் தமிழ்நாட்டை பற்றியும் தெரியாது, தமிழனையும் தெரியாது. அவர் அவர்கிட்ட போய் பேசணும். அவர் பதில் நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது.
இப்போ வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, இப்போ இந்த V K Pandian அவர்கள் வந்து இதுக்கு பதில் கொடுத்ததுனால இப்போ தமிழன் வந்து ஒடிசாவை ஆளலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வேற எடுத்து வச்சிருக்காங்க. அதுவுமே இப்போ வந்து பெரிதளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
ஒரு குஜராத்தி என்னத்துக்கு போய் உத்தரப்பிரதேசத்தில் எலெக்ஷன் நிற்கிறாரு, வாரணாசியில் போய் நிற்கிறாரு.
யோகி
ஒரு குஜராத்தி மோடி ஹிந்தி பேசுகிற வாரணாசியில் என்னத்துக்கு போய் எலெக்ஷன் நிற்கிறாரு? வரலாமா, நிற்கலாமா? அவ்வளோதான் கேள்வி. அப்புறம் அப்போ த தான் வாரணாசியில் நிற்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு வாரணாசியில் தனக்கு எகெயின்ஸ்டாக பேசுகிறார். இதை சொன்னது யார்? தமிழன். இது அமித்ஷா சொல்ற.
அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான்.
புரியுதா உங்களுக்கு? மோடியை ஒழிச்சு கட்டுறதுக்காக அதை சொல்லியிருக்கார். ஒரு தமிழை எப்படியா குஜராத்தில் இது ஒரிசாவில் இருக்கலாம் அப்படின்றத வந்து இன்டைரக்டாக ஒரு குஜராத்தி எப்படியா ஹிந்தி பேசுகிற மா மாநிலத்தில் எலெக்ஷனில் நிற்கலான்னு மோடியை காலை வாரத்துக்கு. ஆக மோடி தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அமித்ஷா உனக்கு குடி வெட்டுறார், ஜாக்கிரதையாக இரு, அவ்வளோதான்.
பாஜக பண்றது எல்லாமே வந்து அந்த பரப்புரைகள் எல்லாமே மதத்தை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறானே ஒரு விஷயம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு இடத்துல இப்போ சீதாவுக்கு கோவில் கட்டுறதா இருக்கட்டும், இப்போ இந்த ஜெகநாதர் கோவிலை கையில் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஜெகநாதர் கோவிலுக்கு கூட இப்போ தமிழ்நாட்டை லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
தமிழ்நாட்டை லிங்க் பண்ணுறதுக்கு த ஒரிசா ஒரு காலத்தில் நம்ம கீழே தான் இருந்தது. கலிங்கத்து பரணிங்கிறது வந்து ஒரிசா தான். நம்ம நா மன்னர்கள் போய் இது பண்ணி அதை ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜெகநாதர் ஆலயமே தமிழர்களால் கட்டப்பட்டதுன்றது ஒரு இதே உண்டு. திராவிட கலை தான் அங்கே இருக்குது.
அதற்காக தான் கேட்டேன்.
இந்த திராவிட கலை தான் அங்கே இருக்குது. அதே மாதிரி தான் சூரியன் கோயில், கொனாரக்கில் இருக்கிற சூரிய கோயில் எல்லாமே திராவிட கலைகள் தான். தஞ்சாவூர்காரர்கள் தான் அதெல்லாம் கட்டினாங்க. கலை குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது, உருவாக்கப்பட்டது தான் அது. அது அதுவே ஓ ஒரியா வேங்கி நாட்டு பொன் கொடுக்கறது, பெண் எடுத்தது எல்லாமே இருக்குது. தமிழருக்கும் ஒரிசாவுக்கும் வரலாற்று ரீதியான ராஜராஜ சோழனுடைய மக குந்தவி வேங்கி நாட்டு ஒரிசாவை சேர்ந்தவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்படி இருக்கும்போது ஒரிசாவும் தமிழ்நாடும் ஒன்றாவே இருந்த இடம். அதனால் அந்த இடத்த வந்து க மறுபடியும் சோழர்கள் ஆடுறாங்கன்னு எடுத்துக்க வேண்டியது தான். அதில் என்ன தப்பு இருக்குது? வரலாறு. ஐயா, எங்கள் பொண்ணை தான் நீ கட்டிக்கிட்ட, உன் பையனை நான் கட்டிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ளே இருக்கிற உறவை நீ வந்து ஞாபகப்படுத்துறது ரொம்ப thanks. ஆதி காலத்திலேருந்து எங்ககிட்ட இருந்த ஒரு ஊர் மறுபடியும் எங்ககிட்ட வந்து சேர்றாங்க. எங்களுக்கும் அவங்களுக்கும் பெண் கொடுத்து மாப்பிள்ளை எடுக்கிற உறவுகள்லாம் எங்களுக்கு இருக்குது. அந்த உறவுகளை எங்களுக்கு புது இதை நாங்கள் புதுப்பிச்சிருக்கிறோம். அதனால் அதை ஞாபகப்படுத்துறதுக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நன்றின்னு தான் சொல்கிறோம்.
இப்போ இந்த ஜெகநாதரே வந்து மோடி அவர்களோட பக்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஜக வேட்பாளர் ஒருத்தர் பேசியிருந்தார். இந்த விஷயத்துக்கெல்லாம் தொடர்ந்து பார்த்தோன்னா இப்போ அவரே வந்து இல்லை நான் சொன்னது தப்புன்னு சொல்லி பின்வாங்கி நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்லாம்
எதுக்காக விரதம் இருக்கிறாரு?
அது தப்பா சொல்லிட்டாராமா, அதனால மன்னிப்பு கேட்டு விரதம் இருக்கிறேன், அதை பிராயச்சித்தம் தேடிக்கிறாரு.
அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காக கடவுள் பிராயச்சித்தம் பண்ணுறாரு, பிராயச்சித்தம் பண்ணுறாரு. கடவுளையே அவங்க அதாவது எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு பாருங்க. மோடியை கடவுளாக்க பார்க்குறாங்க. அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நந்தனார் கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. நந்தனார் கதையில் என்னாச்சுன்னா, அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர். சிதம்பரம் கோயிலுக்கு உள்ளே போ பார்க்குறாரு. இவர் இவர் நடத்துகிற போராட்டத்தில் அவர் உள்ளே வந்துடுவார் போல இருக்குது. உள்ளே வந்துடுவார் போல இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த தில்லைவாழ் அந்தணர்கள், அந்த பார்ப்பனர்கள் இவரை உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கு என்னடா வழின்னு பார்த்தாங்க. சுவரெல்லாம் கட்ட பார்த்தாங்க, நடக்கலை. வந்துடுவாருங்கிற மாதிரி வரும்போது ஒரு ஒரு தந்திரம் ஒன்று பண்ணாங்க. அவர் நெல் விலை இன்றைக்கி போடுறாருனாக்கா மறுநாள் பார்த்தா அது பயிராக வளைஞ்சு நிற்கிது. அதிசயங்கள் நிகழ்த்துறவராக மாற்றினாங்க.
ஓகே.
அதிசயங்கள் நிகழ்த்துறவராக மாற்றின உடனே அவரை கடவுள் மாதிரி கொண்டு போனாங்க. கடவுள் மாதிரி கொண்டு போனால் எல்லாம் பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து கடவுள் மாதிரி காட்டி நெருப்பில் போட்டு எரிச்சிட்டார். ஜோதியில் கலந்துட்டார்ட்டார். ஆக நந்தன் வந்து ஆலய ப பட்டியலினத்தவருடைய ஆலய பிரவேசத்தை தடுக்கிறதுக்கு அவரை கடவுள் மாதிரி காட்டி அவரை அற்புதங்கள் செய்கிறவர் காட்டி அப்படியே ஜோதியில் கலந்தார்னு காட்டி கொண்டு போயிட்டானுங்க. ஏறத்தாழ அந்த நிலைமைக்கு மோடியை கொண்டு போயிட்டு இருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. அதை பிளான் பண்ணி தான் இப்போ ஜெகநாதரே வந்து மோடியை கும்பிட்டாருன்னு சொல்லி அதிசயங்கள் செய்கிறவர் மாதிரி காட்டி நந்தனாருக்கு நேர்ந்த கதி இவருக்கும் நேர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. மோடி கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதைன்னு சொல்லியிருக்காரு, விட்டுட்ருக்காங்க.
இப்போ V K Pandian அவர்கள் வந்து அங்கே ஏதோ அடுத்து அவர் தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து இவங்களே சொல்லி அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் வந்து அந்தந்த மாநிலத்தை வந்து ஆளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இப்போ இது இதை தூண்டி விட்டுருக்குறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ மோடி வந்து வாரணாசியில் அவரை தோக்கடிக்கணும், அவர் அங்கே நிற்கக்கூடாது.
இல்லை, யோகி ஆதித்யநாத்தையுமே கூட இந்த விஷயத்துல வந்து சொல்கிறாங்க. அப்போ அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் போயிட்டு இன்னொரு இடத்துல
அவர் உத்தரப்பிரதேசம் இல்லையா?
இல்லையா?
அப்போ அவரும் வெளியே போகணும், அவரும் வெளியே போகணும். அப்படி பார்த்தா அண்ணாமலை வெளியே போகணும், க கர்நாடகத்தை சேர்ந்தவர். எச் ராஜா வெளியே போகணும், ஆரிய வந்தேரி.
அதான் அகமதாபாத்தை சேர்ந்த யோகி ஆதித்யநாத் வந்து எப்படி போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் போய் எம்பியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கூட இப்போ இங்கிருந்து எழுப்பப்பட்டிருக்குது.
அவ்வளோ அவங்களுக்கே அவங்க அதாவது அவங்களுக்குள்ளாரே குழி வெட்டிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. தமிழர்களை தாக்குறதா நினச்சிக்கிட்டு தனக்கு தானே. வி கே பாண்டியனுக்கும் த ஒரிசாவுக்கும் என்ன சம்பந்தம்னாக்கா, ராஜராஜ சோழனுடைய மகள் குந்தவி விமலாதித்தனை கல்யாணம் பண்ணிட்டா, வேங்கி நாட்டு இளவரசன் விமலாதித்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவ்வளோதான். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற எங்களுக்கு சம்மந்தி முறை இருக்குது, எங்கள் ஊர் தான் அது. அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தை கட்டினது சோழர்கள் தான் கட்டினாங்க. அங்கே இருக்கிற கொணார கோயில் சோழர்கள் தான் கட்டினாங்க. அதனால் எங்களுக்கு அவங்களுக்கு பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குறது சம்மந்த முறை எங்களுக்கு இருக்குது. இது நாங்கள் அங்கே இருக்கலாம், அவங்க இங்கே இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லையே. நீ யார்? மோடிக்கு வாரணாசிக்கு என்ன சம்பந்தம்? ஐயோ ஆதித்யநாத்தை இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா அவரே அவுட் சைடர், இவர் இப்படி அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவங்கள விடு பார்த்துடலாம். ஆக இதில் இப்போது பாஜகக்குள்ளார ஒரு பெரிய குழப்பம் நடக்கிறது தெரியுது. யோகி ஆதித்யநாத்தை வெளியே அனுப்புறதுக்கு, மோடியை வெளியே அனுப்புறதுக்கு நீங்களாம் அவுட் சைடர்னு சொல்லி இது பண்ணுறதுக்கு பாண்டியனை பயன்படுத்தி மோடியும் ஆதித்யநாத்தையும் வெளியே அனுப்புறதுக்கு அவங்க பாஜகவில் வேலை நடக்குதுன்னு தெரியும். அப்படி பார்த்தா அமித்ஷாவினுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்குது.
இப்போ நான் முன்னாடியே கேட்ட மாதிரி இவங்க இந்த கோவில், மதம், மொழி இதை தாண்டி இப்போ வந்து மாநிலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து நீங்கள் இப்போ சொல்கிறீங்க. இப்போ அடுத்து நகர்வாக வந்து எப்படின்னா, இப்போ தமிழன் வந்து ஆளலாமான்னு சொல்லிட்டு இப்போ தமிழை டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ தமிழ்நாடை வந்து இந்த சாவி இல்லாத ஒரு விஷயத்த வந்து திருடர்களுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதல்வரே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. இப்போ அடுத்த விஷயம் வந்து அவர் எங்கே ஆண்டிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வி கே பாண்டியனை பார்த்து ஒரு பயக்கும் பயப்படுற விஷயமா இல்லை வந்து இது எப்படி பார்க்கறது நம்ம அவங்க?
வி கே பாண்டியன் எல்லாம் விட மாட்டாங்க, அது வேற விஷயம். இப்படியெல்லாம் சொல்லி ஒரிசா மக்களை வந்து குழப்புறது, தமிழங்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி குழப்புறதுக்காக அதெல்லாம் பார்க்குறாரு. ஏதோ பண்ணுறாரு. புத்தி பேதலிச்சு போயிருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் காரணம். அவரை அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா திருடிட்டு போயிட்டாங்க, திருடங்க. ஒரு தடவை நேரு அப்படி தான் பார்லிமெண்ட்டில் தமிழ் தமிழர்கள் ஏதோ ஒன்று சொன்னபோது what they are talking nonsense அப்படின்னார். அவர் சொன்ன சென்டென்ஸ் இதுதான், what is What what they are talking it's nonsense அப்படின்னாரு. தமிழர்களே நான்சென்ஸ்ன்னு சொல்லிட்டாருன்ட்டார். நேரு வரும்போது கருப்பு கொடி காட்டி இப்போ நடந்த பெரிய பயங்கரமான போராட்டம், பயங்கரமான போராட்டம் நடந்து அதில் மதியழகன் மண்டையெல்லாம் உடஞ்சி சாவர அளவுக்கு போய் அந்த நேரத்தில் தான் எம்ஜிஆர் கைது பண்ணார். முன்னெச்சரிக்கையாக கைது பண்ணி அவர் ஒரே ஒரு முறை தான் சிறைக்கு போனார். அவரை கைது பண்ணாங்க. அப்போ வந்து எங்கள் அண்ணன் ராஜாராம் வந்து அவரையும் கைது பண்ணாங்க. அது அது அவருக்கு வந்த தலைப்பு செய்தி, எங்கள் அண்ணன் ராஜாராமுக்கு தலைப்பு செய்தி வந்தது அந்த செய் அதுதான். தினத்தந்தி பத்திரிகைக்கு செய்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு, போலீஸ் வந்து கைது பண்ணிட்டாங்க. அதுதான் அவருக்கு வந்த தலைப்பு செய்தி. தினத்தந்திக்கு செய்தி சொல்லி கொண்டு இருக்கும்போதே ராஜாராம் திமுக கைது அப்படிங்கிறது தான் அவருக்கு வந்த தலைப்பு, ஃபஸ்ட்டு தலைப்பு செய்தி. அவர் அவர் எஸ் எஸ் ராஜேந்திரன், எம்ஜிஆர் மூணு பேர்த்தையும் ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள ரிமாண்டில் உள்ளே போட்டாங்க. எங்கள் அண்ணன் முதல்ல உள்ள போயிட்டார், பின்னாடி எஸ்எஸ்ஆர் விட்டார், பின்னாடி எம்ஜிஆர் விட்டார். எம்ஜிஆருக்கு எங்கள் அண்ணனுக்கு மிகப்பெரிய நெருக்கம் வந்தது அதில் தான். மூணு பேரும் ஒரு நாள் ராத்திரி ஜெயிலில் இருக்காங்க. அதை பற்றி எம்ஜிஆர் எப்படி அதை ரியாக்ட் பண்ணாருங்கிறத நம்ம சொன்னால் நல்லா இருக்காது. அப்போ வந்து இப்போ அவர் வந்து நம்பர் ஒன் ஸ்டாராக இருந்த டைமு. ப்ரொடியூசர்ஸு அவங்க சினிமா தயாரிப்பாளர்கள்லாம் விதவிதமான சாப்பாடு அது இது கொண்டு வந்து பர்மிஷன் வாங்கி அவருக்கு படுக்க கெடுக்க எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. எங்கள் அண்ணனுக்கு சேர்த்து கொடுத்தாங்க. ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, மறுநாள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணும்போது அத்தனையும் எஸ்எஸ்ஆரும் எம்ஜிஆரும் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுக்க ராஜாராம்ட்டாங்க. ஜெயிலிருந்து வர்றாரு, ஒரு கோ ஒரு லாரி நிறையா சாப்பாடு கீப்பாடு வந்து இறங்குச்சு. சேலத்துக்கு தான் வந்தார் சார். அப்பா படிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு. அப்போ தான் நான் சொன்னேன், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த மாதிரி போயிட்டு வா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி அது அது வந்து இந்த நான்சென்ஸ்ன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக கருப்பு கொடியெல்லாம் காட்டி மதியழகன் உயிரெல்லாம் போகிற அளவுக்கு அந்த சென்னையே தமிழ்நாடே கதி கலங்கி போச்சு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இனி மோடி வந்து அவர் போகிற போக்கு பார்த்தாக்கா டெல்லியை தாண்டி வரால எங்கேயுமே வர முடியாது போல் இருக்கு. அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே பகைச்சிக்கிட்டார். யாரை விட்டார் அவர்? மணிப்பூரில் ஒரு வழி பண்ணிட்டார், அந்த கிழக்கு மாகாணங்கள் பக்கம் போக முடியாம பண்ணிட்டார். இப்போ ஒரிசாவில் பற்றி இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் பேசி ஒரிசாவை ஒழிச்சு விட்டார். தமிழர்களையும் சேர்த்து பேசி த இது கா கர்நாடகா கேரளா பக்கம் ஏற்கனவே ஒரு கதை கந்தல். ஏறத்தாழ மக்களை விட்டு அந்நியப்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். ஒரு தே ஒரு தேச விரோதியாக மாறிட்டு வர்றார். இந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு ஆபத்தான பேருடைய மாறிட்டு வர்றார். மதத்தின் பேரால் பிரிக்க பார்க்குறாரு, மொழியின் பேரால் பிரிக்க பார்க்குறாரு, மாநிலத்தின் பேரால் பிரிக்க பார்க்குறாரு. இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு ஆபத்தான மனிதனாக மாறி இருக்கிறார். இது இதை இந்த பேச்சுக்கள் மூலமாக இந்த தேசத்தினுடைய ஒற்றுமை பாதிக்கப்படுது, ஒருமைப்பாடு பாதிக்கப்படுகிறது. அறுபத்தி ரெண்டாம் தேதி அறுபத்தி ரெண்டாம் வருஷத்தில் வந்த சட்டத்தின் பிரகாரம் மோடி கைது செய்யப்பட வேண்டும்.
திராவிட நாடு கேட்டாக்கா அரசியல் கட்சி அந்த கட்சியை தடை செய்ய, தேர்தலிலிருந்து தடை செய்ய வேண்டும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. நாட்டு பிரிவினை கேட்டால் அந்த பிரிவினை பற்றி பேசுனாக்கா அந்த கட்சியை அர தேர்தலில் நிற்கக்கூடாது, தேர்தலிருந்து த இது பண்ணணும்னு சொல்லி காமராஜருடைய அட் ஆலோசனையின் பேரில் நேரு கொண்டு வந்த சட்டம் அது. அதை வச்சு திமுக தடை பண்ணிடலான்னு ட்ரை பண்ணாங்க. அண்ணா ரொம்ப சாமர்த்தியமாக வந்து திராவிட நாடு கோரிக்கையை கை விட்டுட்டார். அந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேச்சுக்களுக்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து அவரை வந்து தேர்தலிருந்து நிற்கிறது தடை பண்ணணும். அதுதான் சட்டம். அந்த சட்டத்தை இது வந்து இவங்க நிறைவேற்றலை.
அதுதான் இப்போ பிரதமர் மோடி மட்டும் இல்லை, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அப்படிதான் பேசுறாரு.
யார் பேசியிருந்தாலும் அவங்க பாஜக பூரா பாஜக வந்து தடை செய்யப்பட வேண்டிய கட்சி.
இப்போ பாஜக சைடில் இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் வந்து இவங்க அங்கே வந்து பரப்புரை மேற்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி மதம், மொழி, இப்போ மாநிலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கையில் எடுத்து பேசும் பொழுது இன்னுமே தேர்தல் ஆணையம் சைட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாததுக்கான காரணம் என்ன சார்?
அதனால தான் நம்ம வந்து இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை, நேர்மையற்றவர்கள், தேர்தல் ஆணையர் நேர்மை இல்லாதவர்கள்ங்கிறதுக்கு இதெல்லாம் சாட்சி, இதெல்லாம் ஆதாரம். மதத்தை நீங்கள் மத துவேஷத்தை கிளப்பினீங்கன்னாக்கா அந்த கட்சி தடை செய்யப்பட வேண்டும். பிரிவினைவாதம் பேசுனீங்கன்னா அந்த கட்சி தடை செய்யப்பட வேண்டும். இது ரெண்டு பே ரெண்டையுமே அவங்க செஞ்சுருக்காங்க. மோடி பகிரங்கமாக பேசியிருக்கிறார். இன்றைக்கி ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அதுலேருந்து என்ன தெரியுது? ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் உங்களுக்கு இப்போ தெரியுது இல்லை. ஒழுங்காக அவங்க எண்ண போகிறதில்ல. மக்கள் புரட்சி நடந்தாலும் இவங்களை வெளியே அனுப்ப முடியாது. இல்லாட்டி இந்த ஆயிரம் அதிகாரிகள் பத்தாயிரம் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு மோடி ஆட்டம் போட்டுக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் மோடியினுடைய நாட்கள் என்னப்பட்டு விட்டனங்கிறது இன்னொரு பாயிண்ட், அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் கேட்கலனாலும் சொல்லிடுறேன். ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்துட்டார், ரெண்டு முறை பிரதம மந்திரியாக இருந்துட்டார். ஆக அதிகப்படியான பதவி காலம் பதவியில் இருந்தவருங்கிற முறையில் ஆர்எஸ்எஸ்னுடைய விதிகள் பிரகாரம் இதுக்கு மேலே அவர் வந்து ஆட்சியில் இருக்க முடியாது, பதவி கிடைக்க முடியாது. அது ஒரு ரூல். அடுத்தது எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இந்த ரெண்டு அடிப்படையில் மோடிக்கு நிச்சயமாக பதவி கிடையாது. வெற்றி பெற்றால் கூட வெற்றி பெற மாட்டாருங்கிறது வந்து பொதுமக்கள் அவரை தோக்கடிச்சிட்டாங்க. அவர் வெற்றி பெறுவ பெறணுன்னாக்கா தேர்தல் ஆணையரை வந்து அவர் வெற்றி பெற்றார்னு சொன்னால் ஒழிய அவருக்கு பதவி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஒருவேளை நேர்மையாக தேர்தல் ஆணையர் இருந்துச்சுன்னா தோத்தும் போயிடுவார். ஆக பல்வேறு வகையில் மோடிக்கு தனக்கு எதிர்காலம் இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் இப்படி உளறல்களும் பிதற்றல்களும் புலம்பல்களும் மோடிக்கிட்ட இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. அவர் கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டு போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி நகருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.